அப்போ உங்களுடைய மனது அதிவேகமாக வேலை செய்தா இல்லையா? வேலை செய்யுதுல. கீவேர்டை பார்த்தோன்னே அது தூக்கி போட்டுருச்சுல. இதுக்கு பேர் தான் தாட்ஸ். இதை நீங்கள் உருவாக்குனீங்களா தானாக வந்துச்சா? அதுக்கு பேர் தாட்ஸ். இதுதான் ஐயா திரும்பி திரும்பி சொல்கிறாங்க. தானாக வந்துச்சா நீங்கள் உருவாக்குனீங்களான்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. தாட்ஸ். இப்போ இதை காட்டுறேன், பார்க்குறீங்க இல்லையா? இதை பார்த்தோன்னே உள்ள வேலை செய்யும். இதை பற்றி ஏதாவது ரெண்டு கருத்து தோணும். அப்படி தோணுது இல்லை, அதுக்கு பேர் தாட்ஸ். கீவேர்டை பார்த்தோன்னே ஜென்ரேட் ஆகுதுல்ல, அதுக்கு பேர் தாட்ஸ். எதை பார்த்தாலும் அப்படி தான் ஆரம்பிச்சிடும். ஏன்னா அதில் இருக்க எக்ஸ்பீரியன்ஸ், ஏற்கனவே கேட்டது, யாரோ சொன்னது, நம்ம அனுபவம், இதெல்லாம் சேர்ந்த ஒரு பெரிய மெமரி கலெக்ஷன் இருக்குது. டைரக்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வேறு விஷுவலை கொடுக்கும். இன்டைரக்டாக வாங்கினது கூகுளில் சர்ச் பண்ணுறீங்க காவிரி பூம்பட்டினம் அப்படின்னு, அது நிறைய படத்தாக காட்டுதுல, ஒன்று இன்னொன்று மாதிரி இருக்காது, டிசைன் டிசைனாக இருக்கும். அந்த கூகுள் சர்ச் என்ஜின் தான் மனம். எந்த கீவேர்டு போட்டிங்கனாலும் சர்ச் பண்ணி அள்ளி தூக்கிட்டு வந்துடும். அதுக்கும் நீங்கள் போட்ட கீவேர்டுக்கும் சம்மந்தம் இருக்காங்கிறதெல்லாம் அதோட கவலை கிடையாது. காவிரி பூம்பட்டினம்னு மொத்தமாக தேடுறதுல ஒன்றுமே கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க. இப்போ காவிரி பூம்பட்டினம்னு நான் சொன்னோன்னே உங்களுக்கு டேட்டாலாம் கொண்டு வந்துச்சுல, இந்த டேட்டாவை ஒதுக்கி வச்சுட்டு உங்கள் பிரபஞ்சத்திட்ட கேட்டு ஏதாவது புது டேட்டா வாங்க முடியுதான்னு ட்ரை பண்ணுங்கள். காடு அல்லது பிரபஞ்சம் அல்லது பிரார்த்தனை, விருப்பம் வைக்கிறது, சங்கல்பம், எது வழியாவது புது டேட்டாவை டவுன்லோட் பண்ண முடியுமா? இன்டைரக்டாவோ டைரக்டாவோ உங்களுக்குள்ளே அனுப்பப்பட்ட செய்தி தான் வரும். அது இன்டைரக்டாகவும் இருக்கலாம், கான்சியஸ் மைண்ட்லையும் இருக்கலாம், அன்கான்சியஸ் மைண்ட்லையும் இருக்கலாம். சப்கான்சியஸ் இல்லை, அன்கான்சியஸ். நம்ம வேறு வேலையாக இருப்போம், எங்கேயோ இருந்து ஒரு பாட்டு சத்தம் நம்ம காதில் விழுகும், அது நம்ம கேட்டிருக்கவே மாட்டோம். கொஞ்ச நேரத்தில் அந்த பாட்டை நம்ம பாடிக்கிட்டே இருப்போம். அன்கான்சியஸ். அப்போ நீங்கள் இங்கே உட்காந்துருக்கீங்கல்ல, நீங்கள் என்னைய பார்த்துட்டு இருக்கலாம், இங்கே இருக்கிற பல பேருடைய அசைவுகளை பூரா அன்கான்சியஸ் மைண்ட் அள்ளி உள்ளே போட்டு வச்சுக்கிறோம். பார்வைக்கு தான் லிமிட் இருக்குது, மைண்டுக்கு லிமிட் கிடையாது. அது விரிச்சிரும். அப்படி
பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
என்ன எழுதியிருக்கேன்னு தெரியுதா? அது சும்மா ஞாபகத்துக்காக எழுதுறது தான், வேறு ஒன்றும் இல்லை. இதை நீங்கள் எழுதணும்னு அவசியம் இல்லை. முடிஞ்சால் எழுதாமல் இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. எழுதுகிற நேரம் இருக்குல்ல, அது வந்து நம்ம வந்து இன்புட் அவுட்புட்னு ரெண்டு விஷயம் இருக்குது மனசில். இன்புட்டுங்கிறது வாங்குறது, அவுட்புட்டுங்கிறது பேசுகிறது, எழுதுறது இல்லையா? இன்புட் இருக்கும்போதே அவுட்புட் நடந்துச்சுன்னா வேலை நடக்காது. கேட்டுட்டு இருக்கும்போதே எழுதுனீங்கன்னா உள்ளே வாங்க முடியாது, எழுத்து மட்டும் இருக்கும். வீட்டில் போய் எழுத்தை மட்டும் வச்சு உள்ளே வாங்காததை திருப்பி நினைவூட்ட முடியாது. அதனால் அப்படியே உட்காந்து அப்சர்வ் பண்ணலாம், அல்லது அந்த நேரம் முடிஞ்சதுக்கப்புறம் எழுதலாம். இது ரெண்டு வழி தான் இருக்குது.
எங்கள் இப்போ நாங்கள் நடத்துகிற பல்கலைக்கழக பயிற்சியிலே நோட்டு பேனா அலௌடு இல்லை, ஸ்டூடெண்ட்ஸை யூஸ் பண்ண விட மாட்டோம். அதில் படித்தவங்க தான் நல்ல மார்க் எடுத்திருக்காங்க. சரி, கீவேர்டு உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயத்த வேறு ஐடியாலன்னு சொல்ல போகிறேன். ஐயா அதை தான் நேற்றுலேருந்து பேசிகிட்டு இருக்காரு. கீவேர்டு அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு பொருளை பார்த்தீங்கன்னா அதுக்கு பேர் கீவேர்டு. ஏதாவது ஒரு சத்தத்தை கேட்டிங்கன்னா அதுக்கு பேர் கீவேர்டு. இப்போ ஒரு ஸ்மெல் அடிக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ரசம் அப்படி வாடை வருது, அது அப்படியே மூக்குக்குள்ளே போனோன்னே அப்படி மைண்ட் வேலை செய்யுதுல. எதெல்லாம் மனசை தூண்டுமோ அதுக்கு பேர் கீவேர்டு. அது ஐம்புலன்கள் வழியாக உள்ள வரும். தொடு உணர்வு, மூக்கில் வர்ற ஸ்மெல்லு, பார்க்குறது, அடுத்தவங்க பேசுகிறது, டேஸ்ட் பண்ணுறது, இது எல்லாமே கீவேர்ட்ஸாக பயன்படும். நம்ம மைண்டை தூண்டுறதுக்குரிய அடிப்படை ஊக்கிகள், அதுக்கு பேர் தான் கீவேர்டு. சரியா? இந்த கீவேர்டு எதை பார்த்தாலும் கீவேர்டு தான். இப்போ இதை காட்டுறேன், பார்க்குறீங்க இல்லையா? இதை பார்த்தோன்னே உள்ள வேலை செய்யும். இதை பற்றி ஏதாவது ரெண்டு கருத்து தோணும் இல்லையா? ஏதோ ஒன்று தோணிகிட்டே இருக்கும். அப்படி தோணுது இல்லை, அதுக்கு பேர் தாட்ஸ். கீவேர்டை பார்த்தோன்னே ஜென்ரேட் ஆகுதுல்ல, அதுக்கு பேர் தாட்ஸ். எதை பார்த்தாலும் அப்படி தான் ஆரம்பிச்சிடும். ஏன்னா அதில் இருக்க எக்ஸ்பீரியன்ஸ், ஏற்கனவே கேட்டது, யாரோ சொன்னது, நம்ம அனுபவம், இதெல்லாம் சேர்ந்த ஒரு பெரிய மெமரி கலெக்ஷன் இருக்குது நம்ம மைண்டில். அதை வச்சுக்கிட்டு இந்த கீவேர்டை வந்து மனசு வந்து கீவேர்டை எடுத்துக்கிட்டு போகும். இப்போ இந்த கொடையை பார்த்தோன்னே ஒன்று தோணும், ஒரு வேடை கேட்டோன்னே ஒன்று தோணும். சரியா? இப்போ உதாரணமாக நான் ஒரு வேர்டு சொல்கிறேன், அதை கவனிங்க. அந்த வேர்டு நீங்கள் கேட்டோன்னே உங்கள் மனசில் ஃபஸ்ட்டு என்ன தோணுச்சோ அதை சொல்லணும். சரியா? காவிரி பூம்பட்டினம்.
கண்ணகி.
அடுத்தவங்க சொல்கிறத காதில் வாங்காதீங்க, அடுத்தடுத்து தோணிக்கிட்டே இருக்கும்.
கண்ணகி. கண்ணகி.
கண்ணகி, காவிரி ஆறு. உங்கள் மனசில் ஒரு விஷுவல் வந்திருக்கும்ல, இப்போ அப்படி என்ன வந்துச்சுன்னு கேட்குறேன்.
சங்கமம், கடலோட சங்கமம்.
போதும் ஒரு வேர்டு காவிரி என்ன புரிஞ்சிருச்சு நீங்கள் சொல்கிறது. சோழன்
இந்துஸ்தானம் பெருவிழா வந்து காவேரி தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல நடந்ததுன்னு சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க, வியாபாரம், பிஸ்னஸ் சென்டர், கலைஞர் வசனத்தில் இருக்கும்.
கடலோட சங்கமி,
அது ஒரு ஊரோட பேர்.
கடலோட சங்கமி காவிரி,
கடலோட சங்கமிக்கிறது. எது சங்கமிக்கிறது?
காவிரி ஆறு.
சரி, காவிரி ஆறு. சரி, இப்படிலாம் தோணுச்சுல்ல மிச்ச ஆளுக்கெல்லாம். என்ன விஷயம்னா, இங்கே நான் சொல்கிறத அப்படியே இன்வால்மெண்ட்டாக உங்களை மிஸ் பண்ணிட்டு கவனிச்சிங்கன்னா கீவேர்டு வேலை செய்யும். ஒதுங்கி இருந்தீங்கன்னா நீங்கள் வீட்டுக்கு போயிடலாம். மைண்டு கிளம்பி வீட்டுக்கு போயிருக்கோம், அப்படி சுற்றி சாப்பாடு ரெடியாக இருக்குமா, பசிக்குதா, விடுவாங்களா, எத்தனை மணிக்கு முடியும், இப்படி ஓடிட்டு இருந்துச்சுன்னா அது கீவேர்டை உள்ளே வாங்காது, thought ப்ராசஸ் பண்ணாது. அப்போ ஃபஸ்ட்டு thought ப்ராசஸ்க்கு என்ன வேணும்னா கீவேர்டு வேணும் வித் இன்வால்மெண்ட். இல்லை, இப்போ அடுத்த விஷயம் அது. சரி, அப்போ காவிரி பூம்பட்டினம்னு சொன்னோன்னே உங்களுக்கு வந்த விஷுவல்ஸ் இருக்குல்ல. கண்ணகி யார் சொன்னீங்க? சரி, கண்ணகி வந்து சிலையாக வந்தாங்களா, ஆளாவே வந்தாங்களா?
கண்ணகி வந்து
அப்படி யோசிக்கக்கூடாது. வந்தது இது
இல்ல, கண்ணகி வந்தது ஒரு கற்சிலையா வந்தது.
வந்துச்சுல, அதை கொஞ்சம் ஜூம் பண்ணி பாருங்க, அது விஜயகுமாரியுடைய சிலையா?
அது வந்து
அப்படி தானே? சரி, இந்த உங்களுக்கு என்ன தோணுச்சோ அதுக்குள்ளே உங்கள் வயசு ஒளிஞ்சிருக்கும். நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு வேர்டுக்குள்ளேயும் உங்கள் வயசு ஒளிஞ்சிருக்கும். ஏன்னா மனசுக்கு வயசு இருக்குல்ல, அது டேட்டா வாங்கி போட்டுச்சுல, அந்த இயர் எழுதி வச்சுருக்கோம். அதை இன்னும் கவனிச்சிங்கன்னா அந்த காலத்தை அது விஷுவல் பண்ணும். வேற டூர் போனது ஞாபகம் வந்துச்சு. அப்படின்னா சின்ன வயசில் அங்கே போயிருக்கீங்க. போகாதவங்களுக்கு தான் இப்படி வரும், போனவங்களுக்கு அப்படி வரும். டைரக்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வேறு விஷுவலை கொடுக்கும். இன்டைரக்டாக வாங்கினது கூகுளில் சர்ச் பண்ணுறீங்க காவிரி பூம்பட்டினம் அப்படின்னு, அது நிறைய படத்தாக காட்டுதுல, ஒன்று இன்னொன்று மாதிரி இருக்காது, டிசைன் டிசைனாக இருக்கும். அந்த கூகுள் சர்ச் என்ஜின் தான் மனம். எந்த கீவேர்டு போட்டிங்கனாலும் சர்ச் பண்ணி அள்ளி தூக்கிட்டு வந்துடும். அதுக்கும் நீங்கள் போட்ட கீவேர்டுக்கும் சம்மந்தம் இருக்காங்கிறதெல்லாம் அதோட கவலை கிடையாது. காவிரி பூம்பட்டினம்னு மொத்தமாக தேடுறதுல ஒன்றுமே கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, கேள்வியே படலையே புதுசாக இருக்குது அப்படின்னா நோ டேட்டான்னு நம்ம மனசு நம்மள்ட்ட சொல்லுச்சுன்னா நம்ம சங்கடப்பட்டுருவோம்ல. அதனால் நம்ம மனசு நம்மளை ரொம்ப சேஃபாக பார்த்துக்கிறோம். என்ன பண்ணோம்னா உங்களுடைய திங்கிங் லாங்குவேஜ் ஒன்று இருக்கும்ல, Tamil or English or Telugu, Malayalam, தாய்மொழி எதுவோ அதில் தான் திங்க் பண்ண முடியும். அந்த திங்கிங் லாங்குவேஜில் காவிரி பூம்பட்டினம்னு டைப் பண்ணி ஒரு போர்டு காட்டும். காவிரி பூம்பட்டினம் அப்படின்னு காட்டுச்சுன்னா என்ன அர்த்தம்னா நோ டேட்டான்னு அர்த்தம். சரியா? இப்போ காவிரி பூம்பட்டினம்னு நான் சொன்னோன்னே உங்களுக்கு டேட்டாலாம் கொண்டு வந்துச்சுல, இந்த டேட்டாவை ஒதுக்கி வச்சுட்டு உங்கள் பிரபஞ்சத்திட்ட கேட்டு ஏதாவது புது டேட்டா வாங்க முடியுதான்னு ட்ரை பண்ணுங்கள். காடு அல்லது பிரபஞ்சம் அல்லது பிரார்த்தனை, விருப்பம் வைக்கிறது, சங்கல்பம், எது வழியாவது புது டேட்டாவை டவுன்லோட் பண்ண முடியுமா? ஒன்றும் வராது, உள்ளே இருக்கிறது தான் வரும். இன்டைரக்டாவோ டைரக்டாவோ உங்களுக்குள்ளே அனுப்பப்பட்ட செய்தி தான் வரும். அது இன்டைரக்டாகவும் இருக்கலாம், கான்சியஸ் மைண்ட்லையும் இருக்கலாம், அன்கான்சியஸ் மைண்ட்லையும் இருக்கலாம். சப்கான்சியஸ் இல்லை, அன்கான்சியஸ். நம்ம வேறு வேலையாக இருப்போம், எங்கேயோ இருந்து ஒரு பாட்டு சத்தம் நம்ம காதில் விழுகும், அது நம்ம கேட்டிருக்கவே மாட்டோம். கொஞ்ச நேரத்தில் அந்த பாட்டை நம்ம பாடிக்கிட்டே இருப்போம். அன்கான்சியஸ். அப்போ நீங்கள் இங்கே உட்காந்துருக்கீங்கல்ல, நீங்கள் என்னைய பார்த்துட்டு இருக்கலாம், இங்கே இருக்கிற பல பேருடைய அசைவுகளை பூரா அன்கான்சியஸ் மைண்ட் அள்ளி உள்ளே போட்டு வச்சுக்கிறோம். பார்வைக்கு தான் லிமிட் இருக்குது, மைண்டுக்கு லிமிட் கிடையாது. அது விரிச்சிரும், அப்படி இந்த பகுதியை முழுக்க கேப்சர் பண்ணும். அதை தான் புத்தருடைய ஆறா 200 கிலோமீட்டர்னு சொல்லுவாங்க. அவருடைய மனம் அது. வெளியே சொல்லிடாதீங்க, ஆறானா மனம், அவ்வளோதான், அப்படியே வச்சுக்கோங்க, அதிர்ச்சி அடைய வேண்டியதில்லை.
ஓ, ஆறானா நான் டிஃப்ரெண்ட்டாக நினச்சேன்,
அப்படி நிறைய கதை சொல்லுவாங்க, அதெல்லாம் விட்டுருங்க. மனம்னு வச்சு பாருங்க, புரிஞ்சிடும், மொத்தமும் புரிஞ்சிடும்.
வெறும் உடம்புன்னு நினச்சேன்.
ஆறானா மனம். நேராக சொன்னால் நிறைய சடங்கெல்லாம் உருவாக்கிடுவோன்னு அது ஆறாவாக வச்சுருக்காங்க. யாரும் எழுதியும் வைக்கல, சொல்லையும் விடலை. ஆறானா மனம். அது நேரடியாக உங்களுடைய எக்ஸ்டர்னல் மைண்டு தான் ஆறா. எல்லா நோய்க்கும் ஆறா தான் காரணம் அப்படின்னு சொன்னால் அவங்க மனசு தான் காரணம்னு அர்த்தம். அதை க்ளீன் பண்ணணும்னு அப்படின்னு சொன்னாங்கன்னா அது சடங்கு. உப்பை வச்சு, உப்பு தண்ணியை வச்சு ஊற்றுனோம்னா மனசில் இருக்க அழுக்கெல்லாம் போயிருமா? நீங்கள் தான் செய்ய முடியும் அது. ஆனால் மனசில் உள்ள தவறான செய்திகளை அல்லது தவறான விஷயங்களை புரிஞ்சுக்கிறது மூலமாக, புதுசாக வராமல் பார்த்துக்கிறது மூலமாக நம்ம உடம்பை பியூரிஃபையாக பார்த்துக்கிற முடியும் அப்படிங்கிறது தான் அந்த ஆறா கான்செப்டினுடைய மையம். அதை விட்டுடலாம் ஆறாங்கிறது. அப்போ இப்படி தான் நம்ம அன்கான்சியஸ் மைண்ட் வந்து பறந்து விரிஞ்சு பல செய்திகளை எடுத்து உள்ளே வச்சுக்கிறது நமக்கு தெரியாமல். இதெல்லாம் நீங்கள் கான்சியஸாக படித்ததா? நீங்கள் இப்போ சொன்ன பதிலாம், இப்போ நான் காவிரி பூம்பட்டினம்னு சொன்னோன்னே சொன்னீங்க இல்லையா, இதெல்லாம் நீங்கள் கான்சியஸாக உட்காந்து மனப்பாடம் பண்ணீங்களா?
இல்லை இல்லை, அது ஆட்டோமேட்டிக்காக.
எங்கேயோ போகிற போக்கில் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இதான் அவங்க சின்ன வயசில் பாட்டியோட டூர் போகும்போதுன்னு சொல்கிறாங்க, இருக்கும்ல.
படிக்கும்போது கேட்டது.
அப்போ கேட்டதை இத்தனை வருஷம் கழிச்சு, ஒரு 40 வருஷம் இருக்குமா? நீங்கள் 40 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு சொல்ல எத்தனை செகண்டில் தேடி எடுத்து கொடுத்துச்சு?
இதை உட்காந்து மனப்பாடம் பண்ணி மக்கப் பண்ணிங்கன்னா மறந்து போயிடும். கான்சியஸ்னா என்னன்னா மக்கப் பண்ணுறது இல்லை, இன்வால்மெண்ட்டாக இருக்குது. எதை செஞ்சாலும் இன்வால்மெண்ட்டோட ஈடுபாட்டோட செஞ்சோம்னா அது லைஃப் லாங் மெமரியில் இருக்கும், சாகிற வரைக்கும் இருக்கும், செத்ததுக்கு அப்புறமும் இருக்கும். அதை கூட விட்டுடலாம். சரியா? சாகிற வரைக்கும் நமக்கு பயன்படுற டேட்டாவாக இருக்கிறத போகிறது எதுனா இன்வால்மெண்ட்டாக செய்கிற காரியங்கள். பிடிச்சு போய் செய்கிறது மட்டும்தான் மைண்டில் நிற்கும். மெமரினா அதுதான். பிடிக்காம செஞ்சதெல்லாம் நிற்காது. யாரோ சொன்னாங்கன்னு செஞ்சுக்கிட்டே போனோம்னா அதெல்லாம் நிற்காது. அப்போ உங்களுடைய மனது அதிவேகமாக வேலை செய்தா இல்லையா? வேலை செய்யுதுல. கீவேர்டை பார்த்தோன்னே அது தூக்கி போட்டுருச்சுல. இதுக்கு பேர் தான் தாட்ஸ். இதை நீங்கள் உருவாக்குனீங்களா தானாக வந்துச்சா? அதுக்கு பேர் தாட்ஸ். இதுதான் ஐயா திரும்பி திரும்பி சொல்கிறாங்க. தானாக வந்துச்சா நீங்கள் உருவாக்குனீங்களான்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. தாட்ஸ்.
பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.